ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் கிழக்கு வலசை பகுதியை சேர்ந்தவர்தான் ஸ்மிதா. பட்டதாரியான இவர் கடந்த சில ஆண்டுகளாக சென்னையில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் வேலை செய்தபோது ராமநாதபுரம் பாரதி நகர் கான் சாஹிப் நகர் பகுதியை சேர்ந்த வசந்தகுமார் என்பவரை காதலித்துள்ளார். இருவரும் திருமணம் செய்யாமலேயே வீடு எடுத்து தங்கி லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்துள்ளனர். சில ஆண்டுகளில் ஸ்மிதாவின் வீட்டில் திருமண ஏற்பாடு செய்யவே அதனை வசந்தகுமாரிடம் தெரிவித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சொல்லியிருக்கிறார். அப்போது அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதே, தற்காலிகத்திற்கு பிரச்சனைகளை சமாளிக்க வீட்டில் சொன்ன மாப்பிள்ளையை நீ திருமணம் செய்து கொள். இரண்டு மூன்று நாட்களில் நான் மீண்டும் உனது செல்போன் எண்ணுக்கு அடிக்கடி போன் செய்வதோடு நம்முடைய காதல் விவகாரத்தை உன் புதிய கணவனுக்கு செல்போனில் அனுப்பி வைத்து விடுகிறேன் என கூறியிருக்கிறார். மேலும் தான் சொன்னவுடன் வீட்டுக்குள் வீட்டிற்குள் பிரச்சனை ஏற்படும், அதனை சாதகமாக வைத்து நீ வீட்டை விட்டு வெளியே வந்துவிடு, உடனே நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து வேறு ஒரு இளைஞருடன் ஸ்மிதாவுக்கு திருமணமும் நடந்துள்ளது. சொன்னது போலவே திருமணத்துக்கு பிறகு குழப்பமும் ஏற்பட்டு மீண்டும் வசந்தகுமாரிடமே சென்றிருக்கிறார் ஸ்மிதா. அதன் பின்னர் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியபோது அதனை பொருட்படுத்தாமல் சாக்குப்போக்கு சொல்லி அலைக்கழித்து வந்துள்ளார். முறைப்படி அந்த நபரிடமிருந்து விவாகரத்து பெற்ற பிறகு நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என காலம் தாழ்த்தி வந்து அந்த பெண்ணுடன் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். சிறிது காலம் கழித்து தனக்கு வீட்டில் வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்திருப்பதாக கூறி தன்னை திருமணம் செய்ய மறுத்துவிட்டார் என ஸ்மிதா தற்போது புகார் ஒன்றை கூறியிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக வசந்தகுமார் மற்றும் அவருடைய உறவினர்கள் தன்னையும் தன் குடும்பத்தாரையும் மிரட்டுவதாகவும், இது தொடர்பாக ஏற்கனவே ராமேஸ்வரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் ஸ்மிதா தரப்பிலும் கூறப்படுகிறது. ஆனால் வசந்தகுமாரோ தொடர்ந்து தன்னை மிரட்டுவதாகவும் தன்னுடன் வாழ உடன்படவில்லை எனவும் தன்னை தன் காதல் கணவனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் எனவும் இளம்பெண் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது ராமநாதபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டும் உள்ளனர். அடுத்த கட்டமாக வசந்தகுமாரை அழைத்து விசாரிக்கவும் திட்டமிட்டும் உள்ளனர்.